மற்றுமொரு அண்மை செய்தி. மதுரை Thiruparankundram சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வெகு விமர்சையாக நடைபெற்ற கார்த்திகை மகாதீப தேரோட்டம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சல்மான் வழங்க கேட்கலாம். சல்மான், இது குறித்த விவரங்கள் என்ன பதிவு செய்யலாம்?
அறுபடை வீடுகளில் முதற்படை வீடான Thiruparankundram சுப்பிரமணிய சுவாமி கோயிலுடைய கார்த்திகை தீப திருவிழா கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இவ்விழாவினை முன்னிட்டு நாள்தோறும் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை அம்பாளுடன் தினம் காலை மாலை இரண்டு வேளைகளிலும் தப்ப பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வந்தனர். இந்த விழாவின் சிகர நிகழ்ச்சியாக நேற்றைய தினம் பட்டாபிஷேகம் நடைபெற்று முடிவடைந்த நிலையில் இன்று காலை தேரோட்டமானது நடைபெற்றது. இந்த நடைபெற்று வருகிறது. இந்த தேரோட்டத்தில் Thiruparankundram, திருமங்கலம் உள்ளிட்ட மதுரை மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்தது, அதே போன்று அருகில் இருக்கக்கூடிய விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நேற்று இரவு Thiruparankundramத்திற்கு பாத யாத்திரையாக வந்து அந்த தேரோட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். தேரானது அந்த ரத வீதிகள் முழுவதுமாக உலா வந்தபோது ஏராளமான பக்தர்கள் அரோரா கோஷம் முழங்க சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். முன்னதாக சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் சிறப்பு அலங்காரத்தில் பதினாறு கால் மண்டபத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்ட வைர தேரில் எழுந்தருளிய பின்பாக அந்த தேரினை வடம் பிடித்து பக்தர்கள் இழுத்து தொடர்ந்து அந்த சாமி தரிசனம் செய்யக்கூடிய நிகழ்வை பார்க்க முடிகிறது. இதனைத் தொடர்ந்தாக இன்று மாலை ஆறு மணி அளவில் கோவிலில் பால தீபம் ஏற்றப்பட்ட பின்பாக மலை மேல் மகா தீபம் ஏற்றப்படும். இதற்காக திருவண்ணாமலை பகுதியிலிருந்து வல்லுநர் குழுவினர் வருகிறது அந்த தீபம் ஏற்றுவதற்கான முன்னேற்பாட்டு பணிகளை செய்து வருகின்றனர். தொடர்ந்து இரவு சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் தங்கமயில் வாகனத்தில் எழுந்தருளி திருவீதி விழா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் அந்த நிகழ்வானதும் நடைபெற உள்ளது. தொடர்ச்சியாக கார்த்திகை தீப திருவிழாவினுடைய சிகர நிகழ்வான தேர் திருவிழா தற்பொழுது வெகு விமர்சையாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.
சல்மான், தகவல்களுக்கு நன்றி.